இன்று தை பூச நன்னாள். அப்படிப்பட்ட இன்றைய தினம் குமார தந்திரத்தில் ஹயக்ரீவரால் கூறப்பட்ட இந்த சுப்பிரமணிய பிரசன்ன மாலா மந்திரத்தை கேட்டாலே போதும், எப்பேற்பட்ட பிரச்சனையானாலும் ஒரு முறை கேட்டாலோ சொன்னாலோ முருகப்பெருமானே நேரில் வந்து அந்த கஷ்டத்தை தீர்த்து வைப்பார் என்று ஹயக்ரீவரால் சொல்லப்பட்ட வாக்கு. சுப்பிரமணிய பிரசன்ன மாலா மந்திரத்தை கேட்டு வந்தால் தீமைகள் அகலும், அனைத்தும் வசப்படும், நோய்கள் அகலும், பயம் விலகும். முருகப்பெருமானையே நேரில் வா என்று அழைப்பது போல் பொருள் தருவதாக இந்த மந்திரம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மந்திரம் முருகப்பெருமானை மட்டுமின்றி விநாயகர், சிவபெருமான், ஹயக்ரீவர், குபேரர் என அனைத்து தெய்வங்களையும் போற்றுவதாக அமைக்கப்பட்டுள்ளது சிறப்பு. அப்படிப்பட்ட இன்றைய தினம் நாம் இந்த சுப்பிரமணிய பிரசன்ன மாலா மந்திரத்தையும் ஸ்கந்த புராணம் முழுவதையும் பாராயணம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெற முழு ஸ்கந்த புராணத்தையும் நம்மால் படிக்க முடியாது என்ற காரணத்தினால் ரொம்ப சுருக்கமாக சாராம்சமாக ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ள ஸ்கந்த புராண மகிமையையும் அதன் பிறகு பிரசன்ன மாலா மந்திரத்தையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்கந்த புராணம் பதினெட்டு புராணங்களில் ஒன்று. மேலும் இது சிவன் மற்றும் பார்வதி தேவியின் மகனான ஸ்கந்த பகவானின் விவரங்களை கொண்டு உள்ளது. முருகப்பெருமானை தங்கள் முதன்மை கடவுளாக வழிபடும் கௌமார பிரிவினர்களால் இந்த நூல் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. சூரபத்மன் போன்ற அரக்கர்களுடனான அவரது போரையும் அவரது பக்தர்களின் வாழ்க்கையில் அவர் நிகழ்த்திய அற்புதங்களை பற்றியும் இந்த நூல் விவரிக்கின்றது. மேலும் அவரது சகோதரர் விநாயகரை பற்றியும் அவரது பெற்றோர்களான சிவன் மற்றும் பார்வதியை பற்றியும் குறிப்பிடுகிறது. முருகப்பெருமான் குமரன், வடிவேலன், செந்திலாண்டவன் என்று பல பெயர்களாலும் அழைக்கப்படும் ஸ்கந்தரை தமிழ் பேசும் மக்கள் வழிபடுகின்றனர். முருகப்பெருமான் சிவனின் மூன்றாவது கண்ணிலிருந்து பிறந்ததால் சிவகுமாரர் என்று அழைக்கப்படுகிறார். கார்த்திகை பெண்கள் என்று அழைக்கப்படும் நட்சத்திர தேவதைகளால் வளர்க்கப்பட்டார். முருகப்பெருமானின் பிறப்பின் முக்கிய நோக்கம் சூரபத்மன் என்ற தீய அரக்கனையும் அவனது சகோதரர்களையும் அழித்து பிரபஞ்சம் முழுவதும் அமைதியை நிலைநாட்டுவதே ஆகும். சூரபத்மனுடன் போரிட்ட காலத்தில் முருகப்பெருமானுக்கு உதவுவதற்காக நவ வீரர்கள் மா சக்தி தேவியின் சக்தியிலிருந்து பிறந்தனர். மேலும் அவர்கள் ஒன்பது சிறந்த வீரர்கள் மற்றும் முருகனின் துணிச்சலான தெய்வீக உதவியாளர்கள் வீரபாகு, வீரகேசரி, வீரமகேந்திரன், வீரமகேஸ்வரர், வீரபுரந்தரர், வீரரக்கதா, வீரமார்த்தாண்டம், வீர அந்தகன், வீரதீரர் என்பது அவர்களின் பெயர்கள். சூரபத்மன் என்ற அரக்கன் நவ வீரர்களின் உதவியாலும் தன் தாய் சக்தி தேவியால் முருகனுக்கு அருளப்பட்ட புனித ஆயுதமான வீரவேலினால் சூரபத்மனையும் அவனது படையையும் வதம் செய்ததால் சூரபத்மனின் வேண்டுகோளுக்கு இணங்க முருகப்பெருமான் அவருக்கு முக்தி அளித்துள்ளார். அவனை தன் தெய்வீக வாகனமாக மயிலாகவும் ஆக்கிக் கொண்டார். முருகனின் இரு சக்திகளாக கருதப்படும் வள்ளி தேவசேனா ஆகியோரை முருகன் மணந்தார். வள்ளி தேவசேனா ஆகியோரை மணந்து கொண்ட முருகப்பெருமான் தனது புனிதமான ஸ்கந்தலோகத்தில் குடியேறியுள்ளார். அவரது தெய்வீக சக்திகள் இன்னும் தனது பக்தர்களை கஷ்டங்களிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றுகின்றன.
மேலும் அவர் தனது கோவில்களிலும் தனது தூய உள்ளம் கொண்ட பக்தர்களின் ஆன்மாவிலும் வசிக்கின்றார். முருகப்பெருமானின் தீவிர பக்தர்கள் லட்சக்கணக்கில் இருந்தாலும் முருகப்பெருமானின் உண்மையான பக்தர்கள் சிலரை பற்றிய விவரங்கள் இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். கைலாசமலையில் சிவபெருமானின் தெய்வீக உதவியாளர்களில் ஒருவராகவும் முருகப்பெருமானின் நண்பராகவும் முச்சுக்குந்தர் இருந்தார். ஒருமுறை வில்வ இலைகளை சிவபெருமான் மீதும் பார்வதியின் மீதும் வீசினார். இவரது வேடிக்கையான செயலால் தெய்வீக தம்பதிகளான சிவனும் பார்வதியும் அவர் மீது கோபம் கொண்டு பூமியில் அரக்கனாக பிறக்கச் சொன்னார்கள். முச்சுக்குந்தன் தனது தவறை உணர்ந்து ஹரிச்சந்திரன் குலத்தில் பிறந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு இறுதியாக முருகப்பெருமானின் இருப்பிடமான ஸ்கந்தலோகத்தை அடைந்தார். இன்றைய திண்டிவனம் நகரை வளமான முறையில் ஆண்ட பண்டைய மன்னன் நல்லிய கோடர் ஒருமுறை போரில் எதிரி மன்னர்களால் தோற்கடிக்கப்பட்டு முருகப்பெருமானை வழிபட்டு முருகனின் ஆலோசனைப்படி எதிரி மன்னனின் படை மீது சில மலர்களை வீசி அந்த மலர்கள் தெய்வீக ஈட்டிகளாக மாறி எதிரி மன்னர்களின் படையை அழித்ததால் நல்லியக்கோடர் அந்த போரில் வெற்றி பெற்றார். பல்லாண்டுகள் புண்ணிய வாழ்க்கை வாழ்ந்த அவர் வாழ்வின் இறுதியில் முருகப்பெருமானின் திருவடியை அடைந்தார். முருகம்மை ஒரு உன்னதமான பெண்மணி. அவள் முருகனின் தீவிர பக்தை. ஒருமுறை அவரது நடத்தையில் சந்தேகம் கொண்ட அவரது கணவர் அவரது இரு கைகளையும் வெட்டினார். அப்பாவியான முருகம்மை அழுது தன் மீது கருணை காட்டும்படி முருகனிடம் கேட்டாள். முருகப்பெருமான் அவளது இரு கரங்களையும் மீட்டு முக்தியும் தந்தார். முருகப்பெருமானின் தீவிர பக்தரான மார்க்கசகாய தேவர் முருகப்பெருமானை புகழ்ந்து பல தெய்வீக பாடல்களை இயற்றியுள்ளார். ஒருமுறை அவர் முருகனை பற்றி ஒரு ஆழமான பாடலை பாடிக்கொண்டிருந்த பொழுது முருகப்பெருமானே சிறு குழந்தை வடிவில் அவர் முன் தோன்றி அவரது மயக்கும் பாடலை முழுமையாக கேட்டார். முருகப்பெருமானின் திருவுருளை பெற்ற தேவர் தனது எஞ்சிய வாழ்நாளை மக்கள் மத்தியில் முருக பக்தியை பரப்புவதற்காக அர்ப்பணித்தார். மொத்தமாக தேவர் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியிருந்தாலும் தற்பொழுது சில நூறு பாடல்கள் மட்டுமே ஓலைச்சுவடி வடிவில் கிடைக்கின்றன. முருகப்பெருமானின் தீவிர பக்தனான கவிராஜர் தனது வாழ்நாளில் இந்தியாவின் மூலை முடுக்கெல்லாம் அமைந்துள்ள முருகப்பெருமானின் அனைத்து கோவில்களுக்கும் சென்று முருகப்பெருமானை புகழ்ந்து ஏராளமான பாடல்களை எழுதி பாடியுள்ளார். நாயன்மாரான பூசலாரை போலவே முருகப்பெருமானுக்கும் தன் மனதில் அற்புதமான கோவில் கட்டி அம்மணக்கோவிலுக்கும் குடமுழுக்கு செய்திருக்கிறார். அவரது தூய பக்தியால் மகிழ்ந்த முருகப்பெருமான் தனது தெய்வீக வாகனமான மயிலை அனுப்பி அவரை தனது ஸ்கந்தலோகத்திற்கு அழைத்து வந்தார். சிதம்பர மாமுனிவர் முருகப்பெருமானின் தீவிர பக்தனாக இருந்த பொழுதிலும் தனது முற்பிறவி கெட்ட கர்மாக்களால் தனது நடுத்தர வயதில் ஏதோ அறியப்படாத நோயால் பாதிக்கப்பட்டார். ஆனால் தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஆறு அறுபடை கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்ட பிறகு நோயிலிருந்து விடுபட்டு தன் வாழ்நாளின் முடிவில் முருகப்பெருமானின் அருளால் முக்தி அடைந்துள்ளார். இப்படி பல பக்தர்களுடைய வாழ்க்கையை பற்றி இன்றைய தினம் நாம் கேட்டாலே முருகப்பெருமான் மகிழ்வார். மேலும் முருகப்பெருமானையே நேரில் அழைப்பது போல அமைந்துள்ள சுப்பிரமணிய பிரசன்ன மாலா மந்திரத்தை இன்றைய தினம் கேட்டால் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்க முருகப்பெருமான் நம் முன் தோன்றுவார். ஸ்ரீ சுப்பிரமணிய பிரசன்னமாலா மந்திரம். ஓம் நமோ பகவதே ருத்ரகுமாராய षडाननाय शक्तिहस्ताय अष्टादशलोचनाय शिखामणिप्रलङ्कृताय क्रौञ्चगिरिमर्दनाय तार्कासुरमारणाय ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் க்ரீம் ஹும் பட் நமஹ. ஓம் நமோ பகவதே கௌரீசுதாய அகோரரூபாய உக்ரரூபாய ஆகாசஸ்வரூபாய சரவணபவாய சக்திசூலகதாபரசுவஸ்தாய பாசாங்குஷதோமரபாணமுசலதராய அநேகசஸ்திராலங்கிருதாய ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய ஹாரணூபுரகேயூரகனககுண்டல மேகலாத்தனேக சர்வாபரணாலங்கிருதாய சதானந்த சரீராய சகலருத்ரகணசேவிதாய சர்வலோகவசங்கராய சகலபூதகணசேவிதாய ஓம் ரம் நம் லம் ஸ்கந்தரூபாய சகலமந்திரகணசேவிதாய கங்காபுத்ராய शाकिनी डाकिनी भूतप्रेतपिशाचगणसेविताय असुरकुलनाशनाय ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் க்ரீம் உம் பட் நமஹ. ஓம் நமோ பகவதே தேஜோரூபாய பூதக்ரக பிரேதக்ரக பிசாச்சக்ரக யக்ஷக்ரக ராட்சசக்ரக பேதாளக்ரக பைரவக்ரக அசுரக்ரக சர்வக்ரகான்னாகருஷயாகருஷய பந்தய பந்தய சந்திராசய சந்திராசய ஆர்பாடய ஆர்பாடய சேதய சேதய சோசய சோசய பலேன பிரகரய பிரகரய சர்வக்ரகான் மாரய மாரய ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ரீம் மும் பட் நமஹ. ஓம் நமோ பகவதே மகாபலபராக்கிரமாய மாம் ரக்ஷ ரக்ஷ. ஓம் ஆவேசய ஆவேசய ஓம் சரவண பவாய ஓம் ஐம் க்ளீம் சௌ ஐம் சர்வக்ரகம் மம வசீகரம் குரு குரு சர்வக்ரகம் சிந்தி சிந்தி சர்வக்ரகம் மோகய மோகய ஆகருஷய ஆகருஷய ஆவேசய ஆவேசய உச்சாடய உச்சாடய சர்வக்ரகான் மம வசீகரம் குரு குரு. ஓம் சௌரம் யம் ஏகாயிக வயாயிக த்ரயாயிக சாதுர்த்திக பஞ்சமஜ்வர ஷட்டமஜ்வர சப்தமஜ்வர அஷ்டமஜ்வர நவமஜ்வர மகாவிஷமஜ்வர சன்னிபாதஜ்வர பிரம்மஜ்வர விஷ்ணுஜ்வர யக்ஷஜ்வர சகலஜ்வர ஹதம் குரு குரு சமஸ்தஜ்வரம் உச்சாடய உச்சாடய ஏதேன பிரகரய ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ரீம் மும் பட் நமஹ.
ஓம் நமோ பகவதே துவாதசபுஜாய தக்ஷகானந்தகார்கோடக சங்கமகா சங்க பத்மமகா பத்ம வாசுகி குளிக மகாகுளிகாதீன் சமஸ்த விஷம் நாசய நாசய உச்சாடய உச்சாடய ராஜவஷ்யம் பூதவஷ்யம் அஸ்திரவஷ்யம் புருஷவஷ்யம் மிருகசர்ப்பவஷ்யம் சர்வவசீகரம் குரு குரு ஜபேன மாம் ரக்ஷ ரக்ஷ. ஓம் சரவண பவ. ஓம் ஸ்ரீம் க்ளீம் வசீகரம் குரு குரு. ஓம் சரவண பவ. ஓம் ஐம் ஆகருஜயாகருசய. ஓம் சரவண பவ. ஓம் ஸ்தம்பய ஸ்தம்பய. ஓம் சரவண பவ. ஓம் சம்மோகய சம்மோகய. ஓம் சரவண பவ. ஓம் ரம் மாரய மாரய. ஓம் சரவண பவ. ஓம் ஜம் லம் உச்சாடய உச்சாடய. ஓம் சரவண பவ. ஓம் ஸ்ரீம் வித்வேஷய வித்வேஷய வாதபித்மஸ்லேஷ்மாதிவ்யாதீன்னாசய நாசய சர்வசத்ரூன் அனஹன சர்வதுஷ்டான் சந்திராசய சந்திராசய மம சாதூன் பாளய பாளய மாம் ரக்ஷ ரக்ஷ. அக்னிமுகம் ஜலமுகம் பாணமுகம் சிம்மமுகம் வியாக்ரமுகம் சர்ப்பமுகம் ஸ்நாமுகம் ஸ்தம்பய ஸ்தம்பய பந்தய பந்தய சோசய சோசய மோகய மோகய ஸ்ரீம் பலம் சேதய சேதய பந்தய பந்தய ஜபேன பிரகரய பிரகரய. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ரீம் மும் பட் நமஹ. ஓம் நமோ பகவதே மகாபலபராக்கிரமாய காலபைரவ காலபைரவ உத்தண்ட பைரவ மார்த்தாண்ட பைரவ சம்கார பைரவ சமஸ்த பைரவான்னுச்சாடய உச்சாடய பந்தய பந்தய ஜபேன பிரகரய பிரகரய. ஓம் ஸ்ரீம் த்ரோடய த்ரோடய. ஓம் நம் தீபய தீபய. ஓம் ஈம் சந்தாபய சந்தாபய. ஓம் ஸ்ரீம் உன்மத்தய உன்மத்தய. ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் ஐம் ஈம் யம் சௌ பாசுபதாஸ்திர நாராயணாஸ்திர சுப்பிரமணியாஸ்திர இந்திராஸ்திர ஆக்னேயாஸ்திர பிரம்மாஸ்திர யாம்யாஸ்திர வாருணாஸ்திர வாயுவ்யாஸ்திர குபேராஸ்திர ஈசானாஸ்திர அந்தரகாராஸ்திர கந்தர்வாஸ்திர அசுராஸ்திர கருடாஸ்திர சர்ப்பாஸ்திர பர்வதாஸ்திர கஜாஸ்திர சிம்மாஸ்திர மோகனாஸ்திர பைரவாஸ்திர மாயாஸ்திர சர்வாஸ்திரான்னாசய நாசய பக்ஷய பக்ஷய உச்சாடய உச்சாடய. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ரீம் சித்தரோக ஸ்வேதரோக குஷ்டரோக அபஸ்மாரரோக வச்சரோக பிரேமேக கிரந்திரோக மகோதர ரக்தக்ஷப சர்வரோக ஸ்வேத குஷ்ட பாண்டுரோக அதிசார ரோக மூத்திர கிருஷ்ண குல்மரோக சர்வரோகாண்ண உச்சாடய உச்சாடய சர்வரோகான்னாசய நாசய. ஓம் லம் சௌ ஹும் பட் நமஹ.
மக்ஷிகாமஜகாமத்குணபிபீலிகாமூச்சிகாமார்ஜாளாசயேன கிருத்ரவாயுதுஷ்டபக்ஷிதோஷான்னாசயநாசய. ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் க்ரீம் ஈம் லம் சௌ சரவண பவ ஹும் பட் நமஹ. இதி ஸ்ரீமத்குமாரதந்திரே ஹயக்ரீவாகஸ்த்ய சம்வாதே சதமிதி படலம் நாம சுப்பிரமணிய பிரசன்னமாலா மந்திரம் சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமானது. இன்றைய தினம் கேட்க வேண்டியது. தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு முப்பது சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.